எங்கள் வீட்டு அல்லி தொட்டி எவ்வளோ அழகாக இருக்கும். எப்படி இருந்த செடிங்க இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். எவ்வளோ மீன் துள்ளிக்கிட்டு இருந்துச்சு, எவ்வளோ அழகாக விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. மாடி தோட்டத்தில் இருக்கிறது தான் எல்லாம் போயிடுச்சு. காரணம் என்னென்னா என் வீட்டு வாத்து வாத்து கொஞ்சம் கேப்பு கிடச்சதுனாலும் ஓடியாந்துருது. வந்து இருந்த மீனெல்லாம் காலி பண்ணிடுச்சு. அப்புறம் அதில் இருந்த செடியெல்லாம் காலி பண்ணிடுச்சு. ஷோ ஐயோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது மனசே வெறுத்து போகுது. எவ்வளோ செலவு தெரியுமா? அவ்வளோ செலவு பண்ணுவேன் இந்த செடிக்கும், வீட்டில் வளர்க்குற பிராணிகளுக்கும். இந்த மாதிரி நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி செஞ்சும் ஒன்றுமே புண்ணியம் இல்லாமல் போகுது. எவ்வளோ மன கஷ்டம் தெரியுமா? வாழ்க்கையே இந்த மாதிரி நேரத்தில் வெறுத்து போகிற மாதிரி தான் ஆகும். ஏன்னா நம்ம ஆசையாக ஒரு செடியோ ஏதாவது ஒன்று வச்சு அதை பார்த்து அந்த பூவை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோமா, அது அப்படியே அப்படியே டோட்டலாக டேமேஜ் ஆகும்போது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ரொம்ப மனசு வெறுத்து போகுது. எங்கள் அம்மா அவ்வளோ திட்டு திட்டுவாங்க, இந்த செடியில் போடுற காசை வீட்டில் போடலாம், நிறைய வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ திட்டு திட்டுவாங்க. அப்படி இருந்தாலும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா என்னோடய மனசுக்கு எனக்கு கொஞ்சம் சந்தோஷம், அவ்வளோதான். இதனால எதையும் நான் தூக்கிட்டு போயிட போகிறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது நமக்கு வாழ்க்கையில் ஏன்டா இப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு நினைக்க தோணும். என் வீட்டு வாத்து வாங்கினது தான் தப்பாக போயிடுச்சு. எவ்வளோ ஒரு செழிப்பாக இருந்துச்சுங்க எல்லாம், அவ்வளோ ஒரு செழிப்பாக அவ்வளோ பூ பூத்துக்கிட்டு இருந்துச்சு மாடி தோட்டத்தில். வாங்கி வச்சு எதுக்குமே புண்ணியம் இல்லாமல் போயிடுச்சு. நான் காசு பணம் இதில் சம்பாதிக்கணும்னுலாம் நான் நினைக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். இந்த பூவை பார்க்குறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்கள், தவளையே முட்டை விட்டு வச்சிருச்சு. அந்த அளவுக்கு பாழடைஞ்சு போன மாதிரி பாழாக்குன மாதிரி ஆக்கிடுச்சு இந்த வாத்தெல்லாம். ஒன்றும் இல்லை, அந்த படிக்கட்டுக்கு வர்ற இது இருக்குது பார்த்தீங்களா இடம், அதில் வந்து கதவு போடாமல் விட்டேன். அது நான் பண்ண தப்பு தானே, அதனால கொஞ்சம் மனசை தேத்திக்க வேண்டியதான். என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குங்க. நம்ம அந்த அந்த நேரத்தில் வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா சரி அதை வந்து சரி பண்ணிடலாம், மீட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னு வைங்களேன், நமக்கு வந்து கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும். அப்படி தான் நம்மளோட மனசை நம்ம தான் தேத்திக்கிட்டு போகணும். அதுக்காக இதே ஃபீலிங்கில் நம்ம இருந்தோம் அவ்வளோதான். இதை பார்த்தாங்கன்னா எங்கள் அம்மா என்னை விளக்கமாத்தாலேயே அடிக்க போகிறாங்க, அதான் நடக்க போகுது. வருவாங்க இப்போ, என்ன பண்ணுறது? ஐயோ எனக்கு ரொம்ப மனசு அவ்வளோ ஒரு கஷ்டமாக போகுது.
எவ்வளோ திட்டு திட்டுவாங்க தெரியுமா? அவ்வளோ திட்டு திட்டுவாங்க. செடி வாங்கிட்டு வருவேன், வாங்கிட்டு வந்தாலும் எவ்வளோ செடி வீணாக போகுதுல்ல, இவ்வளோ செடி வீணாக்குறீல்ல. ஒரு ஒரு செடிக்கும் அவ்வளோ செலவு பண்ணுவேன். ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா இந்த மாதிரிலாம் கூட செடி வாங்கிட்டு வந்து ரெண்டே நாளில் காலி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்குது. அப்புறம் ஏன் திட்ட மாட்டாங்க? அதுலேயும் சிங்கிளாக இருந்துக்கிட்டு பிள்ளைங்கள படிக்க வச்சுக்கிட்டு வீடு கட்டிக்கிட்டு இப்படி இருக்கும்போது வேஸ்ட்டு செலவாச்சுன்னா திட்ட தானே செய்வாங்க. எல்லாம் மனசை தேற்றிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையில். நமக்கு வந்து நம்ம நினச்சது நமக்கு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சூழல் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மனசை நம்மளே தேற்றிக்கணும். சரி, ஓகே.